Hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் அதாவது ஒரு export குவாலிட்டி, export தரத்தில் நிறைஞ்ச ஒரு இலவமஞ்சு மெத்த வீடியோ தான். ஓகேங்களா? ஸோ ஆஸ் யூஷுவல் நிறைய வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது இலவமஞ்சு தரோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. பட் இங்கே மெயினாக export கொடுத்துட்ருக்காங்க. எக்ஸ்போர்ட்டும் போகுது, நம்மளும் வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாங்கண்ணா.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கங்கண்ணா. அருமையாக இருக்குங்கண்ணா.
சூப்பர். அதாவது நம்ம மக்களுக்கு தூங்குற இடம் மட்டும்தான் நிம்மதின்னு தெரிஞ்சு அதில் வந்து குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் எந்த அளவுக்கு பெஸ்ட் குவாலிட்டி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்துட்ருக்காரு.
ம். கண்டிப்பாங்க.
ஓகேங்களா? export ஆடு சரி, இம்போர்ட் ஆடு சரி, எங்கெங்கெல்லாம் பண்ணியிருக்கோண்ணா?
அண்ணா எல்லா கண்ட்ரிக்கும் நம்ம அனுப்பிட்டு இருக்கிறோம்.
ஓகே,
அது மட்டும் இல்லாமல் ஏன் வெளிநாட்டுக்கு கொடுக்கணும், நம்ம மக்களும் அந்த ஏற்றுமதி தரம் வாய்ந்த மெத்தையை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் எங்கள் எஸ்கேவியோட நோக்கம். எஸ்கேவினா குவாலிட்டி, குவாலிட்டின்னா Skv.
Skv. ஓகேங்களா?
சுத்தமான இலவமஞ்சி பாம்பே டையிங் காட்டன் கிளாத்து அதில் மட்டும்தான் தருவோம். எல்லாமே டபுள் லேயர் பேக்கிங்கு, 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியாக வருங்க. அதேமாதிரி பார்த்தோம்னா நாங்கள் கொடுக்கக்கூடிய பொருளில் எந்த இடத்துலையும் வேதித்தன்மை இருக்காது. இலவமஞ்சாகட்டும் துணியாகட்டும் எந்த கெமிக்கல் கண்டென்ட்டும் இல்லாமல் சுத்தமான இலவமஞ்சு சுத்தமான காட்டன் கிளாத்தில் நாம் வந்து மெத்த தலைகாணி மக்களுக்கு உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம்.
அதாவது இயற்கை டு இயற்கை, அதாவது இயற்கையை நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு எந்த வித சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது, பாதிப்பு கிடையாது, நிம்மதியான தூக்கம்.
ஆமாங்க,
ஓகேங்களா? ஸோ ஆஸ் யூஷுவல் இந்த இடம் எங்கே இருக்குது, அது போக பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருஷமாக பண்ணுறாங்க, இவங்களுடைய இந்த டீட்டெயில்ஸ் என்ன, அதாவது என்ன ப்ரைஸ் தராங்க, கஸ்டமைஸ் பண்ணுவாங்களா மாட்டாங்களா, எங்கெங்கெல்லாம் அனுப்புவாங்க, எல்லாமே கேட்டு. ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் துல்லியமாக இருக்கும். எதனால் இவங்க பாம்பே டையிங் சொல்கிறாங்க, எதனால் இலவம் மஞ்சு எப்படி வருது, என்ன ஏது, என்ன ப்ரைஸ் முதற்கொண்டு இந்த வீடியோ இருக்குது, பார்க்கலாமாண்ணா?
பார்க்கலாங்க. அண்ணா நம்ம இடம் வந்து பார்த்தோம்னா ரங்கநகர் மயிலம்பாடி கிராமம், பவானி தாலுக்கா, ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் Skv natural beds அப்படிங்கிற கம்பெனியை லொக்கேட் ஆகிருக்குங்கண்ணா.
ஓகே, சூப்பர். இப்போது இலவம் பஞ்சு மெத்தை நிறைய நம்ம பார்த்துருப்போம்.
சரிங்கண்ணா.
ஸோ அவங்களுக்கும் நமக்கும் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது?
அண்ணா எல்லாரும் நீங்கள் 100 கடை இல்லை 1000 கடை கூட பார்த்துருக்கலாம். நம்மளது வந்து கம்பெனிங்கண்ணா.
ம்
இங்கே வந்து பார்த்தோம்னா பஞ்சு எப்படி முக்கியமாக இலவம் பஞ்சு, அதேமாரி மேலே போடக்கூடிய துணி வந்து தரமாக கொடுப்போம்ண்ணா.
ம்
Only one Bombay dyeing Aspire cotton கிளாத்தில் மட்டும்தான் கொடுப்போங்க.
ஓகே
நாங்கள் கொடுக்கக்கூடிய துணி வந்து பார்த்தோம்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டு சிட்ராவில் வந்து 100% காட்டன் அப்ரூவல் பண்ணியிருக்கோம்.
ஓகே
அடுத்ததை வந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய கவர் விரிப்பு பில்லோ கவரும் 100% பியூர் காட்டன் கிளாத்து.
ஓகே
இந்த துணியோட விலை வந்து ரொம்ப ஹை குவாலிட்டியாக இருக்கும். உயர்தரமான காட்டன் கிளாத்து, அதாவது ஏற்றுமதி தரம் வாய்ந்த துணிங்க இது.
ஓகே. ஏற்றுமதினாவே சொல்ல தேவையில்லை குவாலிட்டியை பொறுத்தளவுக்கு.
ஆமாங்க, குவாலிட்டியான பொருள் கொடுப்போம்.
ஆ
விலையும் நியாயமாக இருக்கும், தரமாகவும் இருக்குங்கண்ணா.
ஓகே. இப்போ குவாலிட்டி அதிகமாக இருக்குன்னாவே விலை அதிகம்னு நினச்சிக்கிறாங்க இல்லைங்களா?
கண்டிப்பாங்கண்ணா.
நம்மகிட்ட எப்படி இருக்கும் அந்த ப்ரைஸிங்?
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்கண்ணா. அண்ணா நம்மகிட்ட வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு பெட்டை காமிச்ச சொல்லிடுறேங்கண்ணா.
ம் ம்
சிங்கிள் காட்டுங்கன்னா 4க்கு 3க்கு 6.25 டபுள் லேயராக இருக்கும் நம்ம கம்பெனியில்.
ம்
எல்லாமே பிராண்டட் துணியாக இருக்கும். இந்த ஒரு மெத்தை ஒரு தலகாணி, இதுக்கு பார்த்தோம்னா கவரு, விரிப்பு, பில்லோ கவரு மூணும் வந்துருங்கண்ணா.
ஓகே. சேர்ந்து வந்துடுது.
எல்லாமே சேர்ந்து வந்துடும். மெத்தை வாங்கினா போதும், நீங்கள் எதுவுமே வெளியில் வாங்க தேவையில்லை.
ஓகே
எல்லா ஐட்டமும் உங்களுக்கு வந்துடும். 5500 ரூபாங்கண்ணா.
ஓகே.
இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா டபுள் கட்டுங்கண்ணா. 4க்கு 6.25, 6.5 6 3 ஒரே விலை தாங்கண்ணா.
டபுள் காட். ம்.
இதோட விலை வந்து பார்த்தோம்னா 8500 ரூபாங்கண்ணா.
ஓகே.
ஒரு பெட்டு, 2 தலகாணி, கவரு, விரிப்பு, பில்லோ கவர் வந்துருங்கண்ணா.
ம்.
இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா குவீன் சைஸுங்கண்ணா. கலர் ஆப்ஷன்ல நிறைய இருக்குங்கண்ணா.
குயின் சைஸ்.
உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகே.
குவாலிட்டி காம்ப்ரமைஸ் வராது. எல்லாமே டபுள் லேயர் பேக்கிங்கு. 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் வந்துடும் நம்ம கம்பெனியில்.
நம்மளதில். ஓகே.
ஆமாங்க, எல்லா பக்கம் நீங்கள் பார்த்துருப்பீங்க 5 வருஷம் வாரண்டி சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்து 5 வருஷம் இங்கிரேஜ் இந்த பெட்டில் எனி ப்ராப்ளம் இருந்ததுனாலும் இந்த பெட்டு எனக்கு வேண்டாம், மறுபடியும் இதே மாதிரி பெட்டு இன்னொரு பெட்டு உங்களுக்கு அனுப்பி விட்டுறேன்.
ரீப்ளேஸ்மெண்ட்.
இந்த பெட்டுலேயே எங்களோட pattern, copyright design number, guarantee number எல்லாமே சைடில் வந்துருங்க.
ஓகே.
கம்பல்சரி எல்லாமே வந்துடும். இந்த குவீன் சைஸ் பெட்டோட விலை வந்து பார்த்தோம்னா 11,500ங்க.
ம் ம் ம்.
இந்த பெட்டுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னாங்க கிங் சைஸுங்க.
கிங் சைஸு. ஓகே.
கிங் சைஸுங்கிறது நல்லா பெருசாக இருக்குங்க.
ஆமாம்.
இந்த பெட்டு வந்து பார்த்தோம்னா கிங் சைஸுங்கன்னா கலர் ஆப்ஷன் நிறைய இருக்குங்கண்ணா.
ம்.
உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். 13,800 ரூபாங்க. ஒரு பெட்டு, 4 தலகாணி, பெட் கவரு, தலகாணி கவரு, பெட் ஸ்ப்ரெட்டு, இது எல்லாமே சேர்ந்து வந்துடும்.
ஓகே. அப்போ என்ன பெட் எடுத்தாலுமே அதுக்கு ஸ்ப்ரெட்டோட சேர்ந்து வந்து தலை.
எல்லாமே ஸ்ப்ரெட்டு, கவரு, விரிப்பு எல்லாமே சேர்ந்து வந்துடும். அது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரிங்க, மூலை முடுக்கு தமிழ்நாடு பூராமே ஃப்ரீ டெலிவரிங்க.
Okay.
Free delivery. Customer நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு நாங்கள் எப்படி இந்த இலவமஞ்சி மெத்தை வாங்குறது, எல்லா பொருள் நல்லா இருக்குது நினைக்கலாம்.
Super.
ஆனால் நீங்கள் ஒரே ஒரு கால் பண்ணுங்க, உங்களோட முழு முகவரி அனுப்புங்க, உங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவோம்.
Okay, super. எவ்வளோ வருஷமாக நம்ம இது பண்ணிட்டு இருக்கிறோண்ணா?
ஆனால் இது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 40 வருஷமாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இந்த இலவமஞ்சி தொழில் வந்து எங்கள் அப்பா மூலம்தான் ஃபஸ்ட்டு இந்த சவுத்து ஈரோடு டிஸ்ட்ரிக்டாக வந்ததுங்க.
ம் ம் ம்.
இங்கிருந்து தான் எல்லா பக்கமும் இதாக இருக்குது. எங்கள் அப்பா, சித்தப்பா, மாமெல்லாம் பண்ணாங்க ஃபஸ்ட்டு.
ஓகே.
இங்கிருந்து தான் எல்லா பக்கமும் பிரிஞ்சிருக்கு. நாம் அதுவும் இல்லாமல் பார்த்தோம்னா ISO certificated கம்பெனிங்க நம்ம கம்பெனி.
ம் ம்.
கரெக்டாக ரினியூவல் பண்ணி ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்கிறோம். குவாலிட்டியில் எந்த இடத்துலையும் கை வைக்க மாட்டோம். ரொம்ப தரமாக இருக்குங்க.
சூப்பரு. அப்போ எதாக இருந்தாலும் நம்ம Contact பண்ணலாம்.
கண்டிப்பாக Contact பண்ணலாம், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு தலகாணி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். தலகாணி என்னென்ன கலர் நாங்கள் கொடுக்கக்கூடிய தலகாணியில் கூட பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த தலகாணியில் கூட நாங்கள் பாம்பே டையிங் துணி தான் யூஸ் பண்ணுவோம்.
ஓ.
இந்த சீலோட வந்துருங்க.
ம். ஓ, இதுதான் பாம்பே டையிங்.
ஆமாங்க, துணியை வந்து சார் இது வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு ரசாயன வேதித்தன்மை எதுவுமே இருக்காது இந்த துணியில்.
என்ன காரணம் பாம்பே டையிங்ன்றது என்ன காரணம்? ஓகே.
பஞ்சு எப்படி வேதித்தன்மை இல்லாமல் ரசாயனம் இல்லாமல் இருக்குதோ அது மாதிரி இந்த துணியிலையும் எந்த ரசாயன தன்மையும் இருக்காது. இது Natural, இயற்கையாக இருக்குங்க.
அப்போ எல்லாமே full and full natural. ம்.
இந்த துணியோட GSM பார்த்தோம்னா 440 GSM இருக்குங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க.
ஓகே ஓகே. ம் ம் ம்.
இந்த மெத்தை வந்து பார்த்தோம்னா இலவ மஞ்சில் பாம்பே டையிங் துணி போட்டுட்டாங்க.
குறைஞ்சது ஒரு 20 வருஷத்துக்கு அசக்க முடியாதுங்க, அப்படியே இருக்குங்க.
அப்படியே கிடக்கும். ஓகே.
ஒன் டைம் வாங்கிட்டா தலைக்கட்டுக்கு மெத்த வாங்க தேவையில்லை.
சரி, நான் இவ்வளோ வருஷம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறீங்க. ஸோ இதனுடைய மெயின்டெனன்ஸ், சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ் இருக்கும் இல்லையா, அது என்னென்ன பண்ணலாம்னு கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா.
சரிங்க, எந்த மெயின்டெனன்ஸும் கிடையாதுங்க பாம்பே டையிங் துணிக்கு.
ம்.
மற்றது சாதா துணி வாங்கி போட்டால் வாரம் ஒருக்க வெயிலில் போடணும், அடுத்ததை மெத்தி திருப்பி திருப்பி போடணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும்.
ஆமாம். ஓகே.
அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இது கிடையாதுங்க. நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா போதும். அந்த கவர் விரிப்பு நாங்கள் கொடுக்குறோம் இல்லைங்க, அதை மட்டும் கழட்டி வாஷ் பண்ணி
மறுபடியும் திருப்பி எடுத்து போட்டால் போதும்.
மாற்றி போட்டால் போதும்.
ஓகே.
மெத்தையை நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. அதுக்கு தாங்க இந்த துணியை நாங்கள் சொல்கிறோம். இந்த மெயின்டெனன்ஸ் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த பாம்பே டையிங் ஆஸ்பயர் காட்டன் கிளாத்தை சொல்கிறது.
ம் ம் ம். சூப்பர். அப்போ அன்சைஸ்ன்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போ எனக்கு வந்து கஸ்டமைஸ் சைஸ்னு ஒன்று சொல்லுவாங்க.
கஸ்டமைஸ் ஓகே.
8க்கு 8 பண்ணி கொடுங்க, இல்லை வந்து எனக்கு கீழே போடுற மாதிரி ஒரு 10க்கு 10, 10க்கு 11 அந்த மாதிரிலாம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பண்ணி கொடுக்க முடியுமா?
கண்டிப்பாக சார். நீங்கள் என்ன அளவு கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு தெளிவாக தயார் பண்ணி கொடுத்துருவோம். நாம் வாங்க, ஒரு கஸ்டமர் வந்து பார்த்தோம்னா 10 இன்ச்சஸில் நீங்கள் எல்லா பக்கமும் பார்த்துருக்கலாம், டபுள் லேயர் கூட பார்த்துருக்கலாம், ட்ரிபிள் லேயர் 4 லேயர் நம்ம கம்பெனியில் தயார் பண்ணுறோம்.
ம். ஓ.
லக்ஸுரி டைப்பை தயார் பண்ணுறோம். அதே மாடல் காமிக்கிறோம். வந்து கஸ்டமைஸ் சைஸுங்க. இங்கே பாருங்க, ஓப்பன் கீழே போடுறேன்.
ம்.
இது பாருங்க, 10 இன்ச்சு ஹைட்டு வந்து லக்ஸுரி டைப்பை நம்ம பண்ணுவோம்.
என்ன ஹைட்டு இவ்வளோ ஹைட்டாக இருக்குது?
இங்கே பாருங்க, அப்படியே first layer, second layer, triple layer, third layer, 3 அடுக்க நாம் வந்து பஞ்சு போடுறதுனால இந்த மெத்தை வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் பிதுங்கிறது, கிளியிறது, அமர்றது எந்த பிரச்சனையும் வராதுங்க.
okay. ஆ. ம். வராது. ஆ.
ரொம்ப லக்ஸுரி டைப்பாக இருக்கும். கஸ்டமைஸ் அளவுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறி வருங்க.
Okay okay okay. அது எந்த மாதிரி ரேட் கணக்கு வரும்?
ரேட்டு வந்து பார்த்தோம்னா ஒரு இன்ச்சு திக்னஸ்க்கு கிங் சைஸ்னா ஒரு 2500 ரூபா கூடுதலாகுங்க. குயின் சைஸ்னா ஒரு 1700 ரூபா கூடுதலாகும்.
ம் ம். ஓகே.
டபுள் கட்டுனா 1000 ரூபா கூடுதலாகும். இப்படி ஒரு இன்ச்சு திக்னஸ் கூட கூட ரேட்டு கூடுதலாகும்னு பாருங்களேன்.
சூப்பரு. அப்போ என்ன சைஸ் வேணாலும் நம்மகிட்ட ஆர்டர் கொடுத்து பண்ணலாம்.
என்ன சைஸு, என்ன கஸ்டமைஸ் சைஸு, என்ன மாடல் வேணாலும் வாங்கிக்கலாங்க.
இப்போ நம்ம வந்து ஆர்டர் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ நாளுக்குள்ளே எனக்கு வந்து சேரும்?
5 to 6 நாளில் உங்கள் வீட்டுக்கே வந்துடுங்க.
ஓகே.
குவாலிட்டியாக வந்துடுங்க. அதாவது இங்கே பாருங்கள், இது மாதிரி பேக்கிங் பண்ணி ஃபஸ்ட்டு அந்த பாலிதீன் போட்டிருப்போம்.
ம்.
இது மாதிரி பேக்கிங் பண்ணி தெளிவாக இது போகாமல் கஸ்டமருக்கு இன்றைக்கி டெலிவரி போகிறதுங்க.
ஓகே.
தெளிவாக பேக்கிங் பண்ணி நம்ம சீலோட தெளிவாக வந்துடுங்க, நீட்டாக வருங்க.
நீட்டாக போகுது வருங்க. Okay, super. ஆனால் இப்படி தான் வரும் வீட்டுக்கு.
ஆமாங்க, இதே மாதிரி வந்துடுங்க.
ம்.
ஒரே ஒரு யூ ஷேப் மட்டும் மடித்து கொடுப்போம், எந்த கம்ப்ளைண்ட்டும் வராதுங்க, வராதுங்க.
வராது. இவ்வளோ தெளிவான ஒரு பதில் கொடுத்ததுக்கு அவருக்கு ரொம்ப ரொம்ப thanks. இதுதான் இவங்களுடைய கம்பெனி, ஓகேங்களா? Skv எந்த இடத்துல என்ன ஏதுன்றது எல்லாமே தெளிவாக உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நான் கொடுத்துட்றேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் ட்ராப் பண்ணி விட்டுறேன். ஸோ ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக சொன்னபடி வித் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுக்குறது பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் சந்திக்கிறேன். Bye bye friends.